அனைவருக்கும் அன்பான வணக்கங்களுடன் சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையில தமிழ் வருட பிறப்பு, மாதத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமைன்னு சிறப்பான நாள். இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க இன்று இரவு தூங்கும் முன் இதை தொட்டு வாராகி தேவிட்ட வேண்டிக்கோங்க. நீங்கள் நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். வாராகி தேவி வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடாக கருதப்படுது. வாராகி தேவி உக்கிர தெய்வமாக கருதப்பட்டாலும் கண்ணுக்கு காட்சி கொடுக்கும் தெய்வமாக விளங்குறாங்க. நீங்கள் என்ன நினைத்தாலும் உங்களுக்கு நடத்தி கொடுக்கும் தெய்வமாக இருக்காங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் வாராகி தேவி சென்றடைவதற்கு அதுல உங்க முழு நம்பிக்கையும் முயற்சியும் தேவை. நீங்க என்ன வழிபாடு செஞ்சாலும் சரி, முழு நம்பிக்கையோடும் முழு முயற்சியோடும் செய்து பாருங்க. கண்டிப்பா வாராகி தேவியின் தரிசனமும் உங்களுக்கு கிடைக்கும். வாராகி தேவியின் அருளால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கும். இன்று தமிழ் வருட பிறப்பு முதல் நாள். இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி பூஜை அறையில இந்த பொருளை தொட்டு உங்க பிரார்த்தனையெல்லாம் வாராகி தேவிட்ட சொல்லுங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டுல வெற்றிலையை வைத்து அதுல நிறக்க வந்து சுண்ணாம்பு தடவுங்க. நம்ம எப்படி வெத்தலை போடுறதுக்கு சுண்ணாம்பு தடவோம் இல்லையா, அந்த சுண்ணாம்பு தடவிக்கோங்க. அது மேல மஞ்சள் தூளை பரப்பணும். இப்ப வெத்தையோட நிறமானது மாற ஆரம்பிக்கும். அதாவது மஞ்சளும் சுண்ணாம்பும் சேரும்போது சிகப்பு நிறத்துல மாற ஆரம்பிக்கும். அதன் மேல் ஒரே ஒரு கொட்டை பாக்கும் ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைத்து வலது உள்ளங்கையால அந்த வெத்தலையை தொட்டு உங்க பிரார்த்தனைய வாராகி தேவிட்ட சொல்லுங்க. நிச்சயமாக நடக்கும். குறைந்தது ஐந்து நிமிடங்கள் அந்த வெற்றிலையை நீங்க தொடணும். அதன் பிறகு அதுல இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்துட்டு மற்ற பொருட்களோடு தண்ணீர் சேர்த்து உங்க வீட்டு வாசல், அதாவது ஆழம் கரைத்து ஊத்துவோம் இல்லையா, அதை மாதிரி கொண்டு போய் ஊத்திருங்க. முச்சந்தி இருந்ததுன்னா முச்சந்தியில ஊத்துறது ரொம்ப விசேஷம். இன்றைய நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த தாந்திரீகம் உங்கள் நிறைவேறாத அத்தனை வேண்டுதல்களையும் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.